வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப இன்றைக்கான தகவல் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையில வந்து இன்றைக்கு அதிகாலையில ஒரு பாரிய விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த விபத்துல 17 பேருக்கு மேற்பட்டோர்கள் வந்து காயமடைந்திருக்கின்றார்கள், ஐவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது எங்கு நடந்தது, எவ்வாறு நடந்தது போன்ற விவரங்களை முழுவதுமாக பார்க்கலாம். இந்த சம்பவம் வந்து கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில வந்து நடந்திருக்கின்றது. கொள்ளுப்பட்டி டுப்ளிகேஷன் வீதி பகுதியில பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பேருந்து இன்றைக்கு அதிகாலையில 5:45 மணி அளவில் தனது பயணத்தை வந்து ஆரம்பித்திருக்கின்றது. அதனை அடுத்து நிறைய செய்திகள்ல வந்து போடப்பட்டிருந்தது எப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பேருந்து வந்து பயணமாகி கொண்டிருந்த வேளையில வந்து அதன் மீது மரம் விழுந்ததாக. ஆனால் அது சம்பந்தமான சிசிடிவி காட்சிகள் வந்து வெளியாக இருந்த பொழுது அதுல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அந்த பேருந்தினுடைய நடத்துனரும் வந்து பாதுகாப்பு பிரிவினர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கின்றார். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் அவர் அதைத்தான் சொல்லியிருக்கின்றார். அதாவது அந்த பேருந்து தரிப்பிடம் ஒன்று இருந்ததுனால அதுல ஆட்களை இறக்குவதற்கோ சரி ஏற்றுவதற்காகவோ அதுல ஒரு நிமிடங்கள் வரைக்கும் அந்த பேருந்து தரித்து நின்று இருக்கின்றது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல தான் அருகில இருந்த ஒரு மரம், அதாவது அது விழுறதுக்கு முன்னதாக நடத்துனர் எல்லாம் அந்த பேருந்துல ஏறி பேருந்து புறப்படுவதற்கு நேரமாக இருந்த நேரத்துல தான் அந்த மரம் விழ உடனடியாக நடத்துனர் பேருந்துல இருந்து இறங்கிவிட்டார். அந்த மரம் வந்து பேருந்துல சரிபாதியாக பிளக்கும் விதமாக அது விழுந்திருக்கின்றது. இந்த ஒரு விபத்துல பாத்தீங்கன்னா அந்த பேருந்துக்குள்ள 36 பேருக்கு கிட்ட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நடத்துனர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமின்றி 8 பேர் சிறுவர்களும் அதுல இருந்திருக்கின்றார்கள். 8 அன்னளவாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. எதுவுமே புள்ளி விபரவியலாக கரெக்டானது, அதாவது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. நடத்துனரும் கூட ஒரு குத்துமதிப்பாகத்தான் சொல்லியிருக்கின்றார். 8 சிறுவர்கள் மட்டுமட்டாக 8 பேர் இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதுல வந்து மொத்தமாக 17 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களை வைத்தியசாலையில கொண்டு போய் சேர்த்த வேளையில ஐவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுல இருவரை வந்து அடையாளம் கண்டிருக்கின்றார்கள், மூவர் அடையாளம் காணப்படாமல் இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அந்த ஐவருமே ஆண்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. உயிரிழந்த ஐவரும் ஆண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அந்த டுப்ளிகேஷன் வீதியை வந்து தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றது. அதனை போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய சாரதிகள் மாற்று வழிகளை தேர்ந்தெடுக்கும்படியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றை எல்லாத்தையும் தாண்டி ஜனாதிபதியினுடைய பணிப்புரையின் பேரில் அந்த இறந்த ஐவரினுடைய குடும்பங்களுக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும்படியாக பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஐவரினுடைய குடும்பங்களுக்கும் ஒருவருக்கு தலா 5 லட்சம் படி வழங்கும்படியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான ஒரு சில விபத்துக்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் கூட ஒரு விபத்து நடந்திருந்தது. கார் கதவு திறந்த வேளையில அதுல மோதப்பட்டு ஒருவர் வந்து ஒரு குடும்பஸ்தர் வந்து உயிரிழந்திருந்தார். நிச்சயமாக இப்படியான தவறுகள் அதுல வந்து பேருந்து நிறுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த மரம் ஏற்கனவே சரி பாதி அளவு சரிந்த நிலையில தான் இருந்தது. ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது அதனை கவனித்து கொண்டு அதுல வந்து அவ்வளவு நேரம் தரித்து நிற்காமல் உடனடியாக பேருந்து எடுத்திருக்கலாம். அப்படி அதனை கவனித்து அதனை எடுத்திருந்தால் நிச்சயமாக அந்த விபத்தை தவிர்த்து கொள்ளலாம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் காலநிலை மாற்றங்களாலேயும் சரி, இனி வருகின்ற காலங்களில் மழைக்காலங்கள், ஆகவே நிச்சயமாக அனைத்து சாரதிகளும், சாரதிகள் மட்டுமின்றி வீதியோரமாக பயணமாகின்றவர்கள் அனைவருமே உங்களை சுற்றி எல்லாவற்றையுமே அவதானித்துக் கொண்டு செல்ல வேண்டும். அதனூடாகத்தான் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.